அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேங்க. நாம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது 2024 உடைய வருட பலன்கள் கன்னிராசி மற்றும் கன்னி லக்னக்காரர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கறது தெளிவா இந்த வீடியோல பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கிற நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுவை மையமா வச்சுதான் நம்ம வருட பலன்களே பார்க்கிறோம் இல்லையா? 2023க்கும் 2024க்கும் என்ன வித்தியாசம், எந்த மாதிரியான செயல்பாடுகள் உங்களுக்கு நடக்க இருக்கு அப்படிங்கறத நம்ம தெளிவா பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள்ல டிரான்சிட்ல சனி பகவானுக்கு கிடையாது. ராகு கேது இப்பதான் சமீபத்துல நடந்தது இல்லைங்களா? ரெண்டாவது குரு பகவான் மட்டும்தான் ஏப்ரல் மாதம் அவங்க குரு பெயர்ச்சி ஆகுறது அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு டிரான்சிட் ஆகுறாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி லக்னத்துக்கு அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடன், வம்பு, வழக்கு, நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே பயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்குற இடமா இருந்தாலும் வெற்றி அப்படிங்கிறதும் அந்த இடத்துலதான் இருக்குதுங்க. ஆறாம் இடத்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு அதிபதியான சனி பகவான் ஆறிலே வலுவாக அமர்ந்துள்ளார். அப்போ இந்த வருடம் முழுவதும் அப்படிங்கும்போது வேலை அப்படிங்கிற விஷயத்துல எந்த குறைபாடுகளும் இருக்காதுங்க. கண்டிப்பா வேலை ரீதியான விஷயங்கள் சப்போர்ட் பண்ணும், வேலை கண்டிப்பா இருக்கும். ஆனாலும் அதிகப்படியான வேலைகளை கொடுக்கும் அப்படிங்கும்போது வருமானத்தை குறைத்து வேலைப்பளுவை அதிகரிக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பார்த்து வேலை செய்யுங்க. உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா நீண்ட நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறதுனால கவனமா இருங்க. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா அவரு உங்களுக்கு அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியா வர்றதுனால இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது இறைவனுடைய அனுகிரகம், இறைவனுக்கு கோவில் திருப்பணி சார்ந்த விஷயங்கள், கும்பாபிஷேகம் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்க பணம் கொடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடு, அதில் கலந்துக்கக்கூடிய ஒரு விஷயம், மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை கண்டிப்பா உருவாக்குங்க. கடன் ரீதியான விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. சிறுக சிறுக வாங்கி கடன் உருவாக்கக்கூடிய காலகட்டம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. சனி பகவானுடைய பார்வைகள் அப்படிங்கும்போது உங்கள் ராசி லக்னத்திற்கு அட்டமஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ அட்டமஸ்தானம் அப்படின்னாலே நிறைய பயமுறுத்துற பாவகமாக இருந்தாலும் அதுலதான் பொக்கிஷமும் இருக்கு அப்படிங்கிறதுனால எதிர்பாராத லாபம், எதிர்பாராத விஷயங்கள் கண்டிப்பா உண்டு. ஆனாலும் சனி பகவானுடைய கண் பார்வையிலிருந்து யாராலையும் தப்பிக்க இயலாது அப்படிங்கிறதுனால நம்ம எந்த செயல்பாடுகளில் ஈடுபட்டாலும் நியாயத்துக்கு புறமாக எந்த வேலையும் செய்யாம இருந்தாலே போதுமான விஷயங்க. அவர் கொடுக்க வேண்டியதை கண்டிப்பா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எட்டாம் இடம் அப்படிங்கும்போது பங்காளி உறவுகள் ரீதியா மனக்கசப்புகள் வருவது, தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்ப உறவுகளிடையே விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வேலை ரீதியான அலைச்சல் உண்டு, இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் உண்டு அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமா இருந்தாலே போதும். ஆனாலும் பொருளாதார ரீதியான விஷயத்துல அப்படிங்கும்போது நல்ல மாற்றத்தை கொடுக்கும், உழைப்பினால் வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க.
அதே மாதிரி சனி பகவான் அப்படிங்கும்போது தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தையும் பார்வை செய்யறதுனால எந்த காரியத்தை எடுத்தாலும் நாளை அப்படின்னு சொல்லி தள்ளி வைக்காதீங்க, உடனே செய்து பாருங்க. அப்பதான் வெற்றி காணக்கூடிய யோகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பாக இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா டிரான்சிட்ல இப்போது சமீபத்துல ஆன ராகு கேது அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா உங்கள் ராசி லக்னத்திலே கேது பகவான் அமர்ந்துள்ளார். சமசப்தமம் சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் ராகு உட்கார்ந்து லக்னத்தில் கேது உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ இந்த ராசியில் அமர்ந்த கேது பகவானும் அந்த ராசியை பார்வை செய்யற ராகு பகவானும் உங்களுக்கு செய்யற விதங்கள் அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிந்தனை செயல்பாடுகளை தடை செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால எந்த வேலையை செய்தாலும் நீங்க ஒரு முறை பலமுறை யோசிங்க. ஆனா செயல்படுத்த இறங்கும் போது தயவு கூர்ந்து பாதியில நிறுத்தாம செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆன்மீக கிரகமாக இருக்கிறதுனால சித்தர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடோடு நீங்க பயணப்படும் போது கண்டிப்பா எடுத்த காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி சாதகத்தையும் சப்போர்ட்டையும் சந்திப்பீங்க. ரெண்டாவது, இந்த கேது பகவான் உங்கள் ராசி லக்னத்துல இருக்கிறதோடு சேர்த்து அங்க பார்வை செய்யக்கூடிய ராகு பகவான் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா கூட்டு தொழில் ரீதியான ஒரு விஷயத்தை கொடுக்கும். அந்த கூட்டு தொழில் பண்ணலாமா அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகத்தை தயவு கூர்ந்து ஆய்வு பண்ணி பாருங்க. சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயம் உண்டு. கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்களை கொடுக்கும். ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அபரீதமான நல்ல ஒரு லாபத்தை சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கும். குடும்ப உறவுகளிடையே மேன்மையை சந்திக்கக்கூடிய சூழல் உண்டு. பொருளாதார ரீதியான மாற்றங்களை கண்டிப்பா சந்திப்பீங்க. விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கறத இன்னும் முறை நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது தாங்க. கொஞ்சம் லக்னத்துல ராசியில கேது இருக்கிறதுனால பிடிவாத தன்மையை அதிகமா கொடுக்கும். அதனால கொஞ்சம் தயவு கூர்ந்து உங்களுடைய செயல்பாடுகள் சரியா அப்படிங்கிறத யோசித்து விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி இல்லை அப்படின்னா உறவுகளை இழக்க வேண்டிய சூழலை சந்திக்க வேண்டிய ஒரு அமைப்புகள் கண்டிப்பா வருங்க. இரண்டாவது, இது எப்ப வரைக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஏப்ரல் வரைக்கும் தான் இதனுடைய தொந்தரவுகள் இருக்கும். அதுக்கப்புறம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா குரு பகவான் டிரான்சிட் ஆகுறாங்க. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அட்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்துக்கு செல்றாருங்க. இந்த குரு பகவான் உங்களுக்கு சுகஸ்தான அதிபதி மற்றும் கலஸ்தஸ்தான அதிபதியா இருக்கிறாங்க. குடும்ப வாழ்க்கையில் இதுவரை பிரச்சனைகளை சந்திச்சவங்களுக்கு அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய சூழல் உண்டு. அதே மாதிரியாக கணவன் மனைவி பிரிந்தவர்கள் சேரக்கூடிய தன்மைகளும் மனது ரீதியாக கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது மறையக்கூடிய தன்மைகளை கண்டிப்பா உருவாக்கும். அதே மாதிரி பயணம் சார்ந்த விஷயங்கள் மேற்கொள்ளக்கூடிய தன்மைகள் உண்டு. இடமாற்றம் சார்ந்த விஷயங்களை நீங்க கண்டிப்பா ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஏப்ரல் மாசத்துக்கு மேல குரு பார்வை வர்றதுனால சுப செலவினங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள், இது மாதிரியான செயல்பாடுகள் கட்டாயம் உருவாகும். அசைக்க முடியாத சொத்து ரீதியான விஷயங்கள், வாகனம் ஏறுறது, இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா இருக்குங்க. சுக்கிரன் வீட்டுக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசி லக்னத்தை பார்வை செய்வது அப்படிங்கும் போதும் இந்த காலகட்டம் வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்கு. லெசுரியான லைஃபை வாழக்கூடிய ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த சூழ்நிலை அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ஏப்ரலுக்கு மேல மிக அற்புதமா இருக்கும். குரு பிளஸ் அதாவது குரு பகவான் உங்களுடைய திரிகோணத்திற்கு 9ஆம் இடத்திற்கு வர்றதுனால இங்க கேதுவோடு இணைவார் அப்படிங்கும் போது நிச்சயமா மிகப்பெரிய மாற்றத்தையும் சுப செலவினங்களும் சுபமான செயல்பாடுகளுக்கு நீங்க காத்திருக்கக்கூடிய அத்துணை செயல்பாடுகளும் கட்டாயம் நடக்குங்க.
அதே மாதிரி தாயின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் நீங்கக்கூடிய தன்மைகள், சொத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கும். அவருடைய பார்வை சிறப்பான பார்வைகள் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானத்தையும் பார்வை செய்யறதுனால எந்த விஷயங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகுன்ற ஒரு விஷயம் மாதிரி நிச்சயமா ஏப்ரலுக்கு மேல நல்லா இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டுங்க. பூர்வீகம் செல்லலாமா, பூர்வீகம் செயல்பாடுகள், பூர்வீகத்தை சொத்து வாங்குறது, சொத்து விற்கிறது, இது மாதிரியான கேள்விகள் எல்லாமே ஏப்ரல் மாசத்துக்கு மேல உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டுங்க. குழந்தை பாக்கிய ரீதியான விஷயங்கள் கண்டிப்பா உருவாகும். அதன் ரீதியான செயல்பாடுகள் உங்களுடைய மன கஷ்டத்தை நீக்கி நிச்சயமா நல்ல ஒரு மாற்றத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மை உண்டுங்க. ஏப்ரல் மாசத்துக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா கமிஷன் ரீதியா தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல அபரிதமான யோகத்தை கொடுக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகி மிகச் சிறப்பான ஒரு காலகட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். காதல் திருமணத்தில் முடியக்கூடிய யோகம் அப்படிங்கிறது ஏப்ரலுக்கு மேல நல்லா இருக்குதுங்க. குடும்ப உறவுகள் ரீதியாக இருக்கக்கூடிய மனக்கசப்புகளும் நிச்சயமாக விலகக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான். ஆன்மீக கிரகமான உங்களுடைய ராசி லக்னத்தில் கேது பகவான் அமர்ந்திருப்பதனால் விநாயகர் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு, இது மாதிரி வழிபாடுகளை எடுத்துக்கொள்வது அப்படிங்கும்போது மிக மிக அற்புதமாக இருக்கும். முக்கியமான வேலைகளுக்கு நீங்க செல்லும் போது பார்த்தீங்கன்னா வால் மிளகு இருக்கு இல்லைங்களா, அந்த வால் மிளகை எடுத்துட்டு போங்க. நிச்சயமா நீங்க செல்லக்கூடிய காரியங்கள் கைகூடு கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. சுபமான ஒரு செயல்பாடுகள் கண்டிப்பா உண்டு ஏப்ரலுக்கு மேல குரு பார்வை வர்றதுனால. அதே மாதிரியான ஒரு விஷயம், ஆறாம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் வலுவாக இருப்பதால் உடல் ரீதியான ஒரு உபாதைகளும் வந்து போகக்கூடிய தன்மைகள் உண்டு. ரொம்ப கவனமா இருங்க. நேரத்துக்கு சாப்பிடுறது, நேரத்துக்கு தூங்குறது, இது மாதிரியான விஷயத்துல கண்டிப்பா இது பண்ணணும். வெளியூர் வெளிநாடு சார்ந்து காத்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் உருவாகக்கூடிய சூழல் உண்டு. முதலீடு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அமைவதற்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. தூக்கம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் சரியா தூக்கம் வராம இருக்கிறதுனால முடிந்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேருக்கு அர்ச்சனை பண்றது, அந்த தூங்கக்கூடிய இடத்துல பாசிட்டிவான வைப்ரேஷன், அதாவது பச்சை கற்பூரம், எலுமிச்சம்பழம், இது மாதிரியான ஒரு வைப்ரேஷன்ஸ் வைக்கும் போது நிச்சயமா எதிர்மறை செயல்பாடுகள் எல்லாமே வந்து போய் நேர்மறை செயல்பாடுகளும் நல்ல தூக்கத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துட்டே இருக்குங்க. மிக்க நன்றி.